பொது இலக்கணத்துல கடைசி ஒண்ணு இருக்கு, அதை மட்டும் பார்த்தோம்னா பொது இலக்கணமே முடிஞ்சிருச்சு. வல்லினம் மிகா இடங்கள், வல்லினம் மிகும் இடங்கள், மிகா இடங்கள் ரெண்டு இருக்கு. மிகா இடங்கள் பார்த்துட்டா போதும், மிகும் இடங்கள் உங்களுக்கே தெரிஞ்சிடும். மிகா இடங்கள் மட்டும் தெளிவா பாத்துருங்க. இதுதான் உங்களுக்கு பாடத்திட்டத்துல கொடுத்துருக்கிறது. சரி, இதுல ஒரு விஷயம், மிகா இடங்கள் மிகு இடங்களை பயன்படுத்தும் போது என்னன்னு பாத்தீங்கன்னா, கத்தி கொண்டு வந்தான் அப்படிங்கிறது வல்லின எழுத்துக்கள் கசட தபர. இதுல கச தப மிகறத்துக்கு பேர் தான் வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் பேரு. தாரா ஒற்று வரும்போது அது முன்னாடி வரும்போது மிகாது, அதுல ஒண்ணும் தெரியாது. சரியா? எதுலதான் தெரியணும்? கச தபல மட்டும் தான் தெரியும். இப்போ ஒரு எழுத்து இருக்கு அப்படின்னா, இப்ப எக்ஸாம்பிளுக்கு இங்க சொல்றேன் பாருங்க, அத்தனைய சிறியது. இந்த இடத்துல என்ன இருக்கு? வல்லின எழுத்து இருக்கு. அந்த வல்லின எழுத்துக்கு பக்கத்துல மிகணும் அப்படின்னு சொல்ல வரதான் கருத்து. ஆனா இந்த இடத்துல மிகாது, நான் சொல்றேன் இந்த மாதிரின்னு சொல்லிட்டு. அப்போ கசத்தபல எங்க இருக்கோ அங்கெல்லாம் இப்ப பா வரிசை இருக்குது, சா வரிசை, கா வரிசை, இந்த மாதிரி இருக்கிறது. கா வரிசை, சா வரிசை, தா வரிசை, பா வரிசைக்கு முன்னாடி, அந்த வரிசைக்கு முன்னாடி மிகும் அப்படிங்கிறத பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். எது இதுல மிகாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இப்ப வந்து கத்தி கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல மிகாம போட்டா ஒரு பொருளும், கத்தி கொண்டு வந்தான் அப்படிங்கிற அந்த வல்லினம் அப்படிங்கிற அந்த ஒற்று எழுத்து, வல்லின மெய் எழுத்து மிகும் வந்தால் அப்படின்னா இந்த இடத்துல வந்துச்சுன்னா ஒரு பொருளும் தரும். இப்ப கத்தி கொண்டு வந்தான் அப்படின்னா கத்தி எடுத்துட்டு வந்தான்னு பேரு. கத்தி கொண்டு வந்தான் அப்படின்னா கத்திக்கிட்டு வந்தான்னு அர்த்தம், சத்தம் போட்டு வந்தான் அப்படின்னு அர்த்தம். இதுதான் வந்து இதனுடைய வித்தியாசம். போட்டா ஒரு பொருளும் போடாம ஒரு பொருளும் தரும். ஆனா இங்க எங்க எல்லாம் பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு சொல்றேன், அதுதான் இங்க முக்கியம். வல்லின மிகா இடங்கள் பாருங்க, அது இது எனும் சுட்டு பெயர்கள் முன்னாடியும் எது என்ற வினா எழுத்தின் முன்னாடியும் மிகாது. அது செய், எது கேள், இது செய் அப்படின்னு சொல்றோம்ல, இங்கெல்லாம் என்ன பண்ணக்கூடாது? இங்க இதனுடைய இதுதான் வல்லின எழுத்து, இதனுடைய எழுத்து வந்து என்ன பண்ணக்கூடாது? ஒற்று எழுத்து மிகக்கூடாது. அது செய் அப்படின்னு வரக்கூடாது, அது செய் அப்படின்னு வரலாம். இப்ப அவ்வாறு இவ்வாறு எவ்வாறு அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா அவ்வாறு பேசினார், இப்பு வரக்கூடாது. அவ்வாறு பேசினார், அவ்வாறு பேசினார், எவ்வாறு பேசினார், இவ்வாறு கேட்டார் அப்படின்லாம் என்ன வரக்கூடாது? அங்க வல்லினம் மிகக்கூடாது. இப்ப அவ்வாறு கேட்டார் அப்படின்னா இங்க கேட்டார்னு வந்தா இங்க இக்கு வரக்கூடாது, அவ்வாறு கேட்டார் அப்படின்னு வரக்கூடாது. அவ்வாறு பேசினார்னா இங்க இப்பு வரக்கூடாது. அன்று இன்று என்று அதுலயும் வரக்கூடாது. அன்று சொன்னார், அன்று சொன்னார்னு வரக்கூடாது. அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு இதுலயும் வரக்கூடாது. அவ்வளவு பெரியது அதுல வரக்கூடாது. அத்தனை இத்தனை வரக்கூடாது. அவை இவை அவை சிறியது வரக்கூடாது. அத்தகைய இத்தகைய எத்தகைய, இப்ப நேற்றைய அப்போதைய இது எல்லாத்துலயுமே வரக்கூடாது. அத்தகைய பாடங்கள், அப்போதைய பேச்சு, அப்படிப்பட்ட பாடல், அப்படிப்பட்ட காட்சி, இதுல எல்லாம் என்ன பண்ணக்கூடாது? வரக்கூடாது. ஆவது அடா அடி போன்ற அப்படிங்கிற அந்த எழுத்துக்கு பின்னாடி வரக்கூடாது. அவராவது தருவதாவது, யாரடா சொல், ஏனடா செல்கிறாய் அப்படின்னு சொல்றது. சரி, ரைட்டு.
கம்பரை போன்ற, கம்பரை போன்ற, கம்பரை அதுல வரும். கம்பரை போன்ற அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இங்க போன்ற உங்களுக்கு அதான் கீழே போட்டிருக்கு பாருங்க. போன்ற அப்படிங்கிறது கம்பரை போன்ற கவிஞர் யார் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. போன்ற பயன்படுத்துற இடத்துல இங்க வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு, இரண்டாம் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை தொடர், இரண்டாம் வேற்றுமை தொடர்ல மிகும் கம்பரை போன்ற அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல கம்பரை போன்ற இதுக்கு முன்னாடி போன்றக்கு பின்னாடி தான் நம்ம பார்க்கணும். போன்ற கவிஞர் அப்படின்னு இங்க வரக்கூடாது. போன்ற கவிஞர், போன்றக்கு அடுத்தது வல்லினம் மிகக்கூடாதுன்னு அர்த்தம். நம்ம சொல்லியிருக்கிற எல்லாத்துக்குமே அடுத்தது இங்க கொடுத்திருக்கிற ரூல்ஸ் எல்லாமே அந்த சொல்லுக்கு அடுத்தது மிகக்கூடாது அப்படின்னு அர்த்தம். இப்ப நம்ம என்ன பார்த்தோம்? ஆவது, அவராவது தருவதாவது அப்படின்னு சொல்லி அவராவது அவராவது தருவதாவது நித்து வரக்கூடாது. யாரடா, அந்த அடா வருதுல்ல, யாரடா சொல், யாரடா கேள், அங்கெல்லாம் மிகக்கூடாது. ஏனடி செல்கிறாய், ஏனடி செல்கிறாய், அந்த மாதிரி போன்ற கம்பரை போன்ற கவிஞர், போன்ற கவிஞர். சரி, இரண்டாம் மூன்றாம் நான்காம் ஐந்தாம் வேற்றுமை தொகையில் மிகாது. வேற்றுமை தொகை மிகாது. இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னா எப்படி இருக்கணும்? ஐ உருபு மறைஞ்சிருக்கணும். மூன்றாம் வேற்றுமை தொகையில ஆள் உருபு மறைஞ்சிருக்கணும். நான்காம் வேற்றுமை தொகைனா கு உருபு மறைஞ்சிருக்கணும். ஐந்தாம் வேற்றுமை தொகைனா இல்லு இன்னு மறைஞ்சிருக்கிறது. சரி, தமிழ் படி, தமிழை படி வெளிப்படையா வந்தா மிகும். தமிழ் படினா மறைஞ்சு வந்திருக்கு, அதான் மறைஞ்சு வந்தாதான் தொகை. உங்களுக்கு எடுத்துட்டேன், தொகை நிலை தொடர்களை எடுத்துட்டேன். சரி, அப்ப தமிழ் படினா இங்க இப்போ வரக்கூடாது. தமிழை படி அங்க லை வரும்போது இப்போ வரணும், ஆனா தமிழ் படிக்கு வரக்கூடாது. கைத்தட்டு அப்படின்னா என்ன சொல்லணும்? கையால் தட்டு, கையால் தட்டு. அங்க ஆளுக்கும் அங்கேயும் வராது. இங்க கைத்தட்டு, இங்க இத்து வரக்கூடாது. கைத்தட்டுனா கையால் தட்டு அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை உருபு மறைஞ்சிருக்கு. வீடு சென்றான் அப்படின்னா வீடு சென்றான் அப்படிங்கிறது வீட்டுக்கு சென்றான் அப்படின்னு அர்த்தம். வீட்டுக்குன்னு வரும்போது நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையா வந்துச்சு அப்படின்னா நான்காம் வேற்றுமை தொடர்னு அர்த்தம். அது அங்க மிகும். வீடு சென்றான் அப்படிங்கிறது இங்க மிகாது, மறைஞ்சிருக்கு, தொகையில மிகாது, நான்காம் வேற்றுமை தொகையில் மிகாது. இதுவே ஐந்தாம் வேற்றுமை தொகை அப்படின்னா கரை பாய்ந்தான் அப்படின்னா இப்ப பாருங்க, கரை பாய்ந்தான், கரையில் பாய்ந்தான் அப்படின்னு அர்த்தம். கரையில் பாய்ந்தான், இல்லு மறைஞ்சு வந்திருக்கு. எத்தனாவது வேற்றுமை உருபு? ஐந்தாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு. அதனால ஐந்தாம் வேற்றுமை தொகையில என்ன பண்ணாது அப்படின்னா மிகாது. கரையில் பாய்ந்தான் வரணும், இது கரை பாய்ந்தான், ஐந்தாம் வேற்றுமை தொகை. இப்போ நாடு கண்டான் அப்படின்னு இங்க ஒண்ணு கொடுத்திருக்கிறேன் பாருங்க. நாடு கண்டான் அப்படின்னா இது என்ன அர்த்தம்? நாட்டை கண்டான் அப்படின்னு அர்த்தம். நாடு கண்டான் அப்படின்னா நாட்டை அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. இது இரண்டாம் வேற்றுமை தொகை. ஏன்னா இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு, அதனால நாடு கண்டான் இங்க மிகக்கூடாது. சரி பாருங்க, அடுத்தது மூணு அஞ்சு ஆறு வேற்றுமை தொடரில் மிகாது. மூணாவது வேற்றுமை தொடர். சரி, மூன்றாம் வேற்றுமை உருபு என்னது? மூன்றாம் வேற்றுமை உருபு ஆளு மிகாது. ஐந்தாம் வேற்றுமை உருபு என்னது? இல்லு, இல்லு இல்ல மிகாது. ஆறாம் வேற்றுமை உருபு என்னது? ஆறாம் வேற்றுமை அது இது, அது இது, சரி, அது ஆறு, இதெல்லாம் இருக்கு இல்லையா? ஆ, இதெல்லாம் என்ன பண்ணாது? மிகாது. சரி பாருங்க, என்னோடு சேர், என்னோடு ஒடு ஓடு அப்படின்னு வருது இல்லையா? என்னோடு. சரி, இதை வந்து சொல்லியிருக்கிறாங்க எதுல? மூன்றாம் வேற்றுமையில. சரி, ஒடு ஓடு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது சரி. இதெல்லாம் பாருங்க, ஆள் ஆண் ஒடு ஓடு, இதுதான் மூன்றாம் வேற்றுமை உருபுகள். அதுல மூன்றாம் வேற்றுமை உருபுல ஓடுங்கிற இடத்துல வராது. சரி, மரத்தில் பறி, மரத்தில் உள்ளதை ஏதோ ஒண்ணு பறிக்க சொல்றாங்க. மரத்தில் பறி, எங்க பறிக்கிறது? மரத்தில் பறி. இங்க வந்து இப்போ வரக்கூடாது. மரத்தில் இல்லு, இல்லு எங்க இருக்கு? இல்லு இன்னு ஐந்தாம் வேற்றுமை. சரி, அது ஆறாம் வேற்றுமை பாருங்க. அது குரங்கினது குட்டி, குரங்கினது குட்டி, குரங்கினது குட்டின்னு வரக்கூடாது. அப்போ எது எதுல எந்தெந்த வேற்றுமையில வரக்கூடாது? மூணு அஞ்சுல, மூணு அஞ்சு ஆறுல வரக்கூடாது, மூணு அஞ்சு ஆறுல வரக்கூடாது. எந்தெந்த தொகையில வரக்கூடாது? ரெண்டு மூணு நாலு அஞ்சுல வரக்கூடாது. வேற்றுமை தொகை எந்த வேற்றுமை தொகையில வரக்கூடாது? Two three four five. எந்த வேற்றுமை தொகைய தொடர்ல வரக்கூடாது? மூணு அஞ்சு ஆறு. சரி, அடுத்தது நிலைமொழி உயர்திணையா இருக்கும் போது அதனுடைய பெயர் தொகை வந்தா அதுல வரக்கூடாது. நிலைமொழி உயர்திணையா இருந்து அமையும் பெயர் தொகைக்கு பின்னாடி வரக்கூடாது. தலைவி கூற்று, யாருடைய கூற்று? தலைவி கூற்று. நிலைமொழி உயர்திணையா இருக்கு, அதுல வர பெயர் தொகை, இது பெயர் தொகை, தலைவி கூற்று. தொண்டர் படை, சேர்த்து சொல்றது. கூற்றுனா சேர்ந்து இருக்குது, படை அப்படின்னா ஒரு சேர்த்து சொல்றது, அதான் தொகை. சரி, பெயர் தொகை பாருங்க, தலைவி கூற்றில் வரக்கூடாது, தொண்டர் படையில வரக்கூடாது. அடுத்தது பாருங்க, சால தவ தட குல, இதை தவிர மீதி இருக்கிற உரிச்சொற்கள்ல மிகக்கூடாது. அப்ப சால சிறந்தது அங்க வரும், தவ பெரிது அங்க வரும், தடக்கை அங்க வரும், குலச்சொல் அங்க வரும், இங்கெல்லாம் வரும். குலச்சொல்னா உயர்ந்த சொல் அப்படின்னு அர்த்தம். இங்கெல்லாம் வரும். அதை தவிர மீதி இருக்கிறது எல்லாத்தையும் வரக்கூடாது. உரு பொருள், நனி நன்று, கடி காவல், இங்கெல்லாம் இக்கு வரக்கூடாது, கடி காவல்னு வரக்கூடாது, கடி காவல் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி இருக்கிற உரிச்சொல் பின்னாடி மிகக்கூடாது. அதே மாதிரி கல்விகிதி இருக்குல்ல, அக்ரிணை பன்மை விகுதியில மிகாது, அக்ரிணை பன்மை விகுதியில மிகாது. எப்படின்னு பாருங்க, கருத்துகள், வாழ்த்துக்கள் இங்கெல்லாம் மிகுமா? மிகாது. கருத்துக்கள், வாழ்த்துக்கள் இங்கெல்லாம் மிகாது. சரி, அதே மாதிரி ஐகார வரிசை உயிர்மை ஓரெழுத்து கை விகுதி வருது இல்லையா, அங்க மிகாது. பைகள், கைகள், இங்க வந்து பைக்கல்னு கைக்கல்னு போடக்கூடாது. சரி, இது இல்லாம எங்கெங்கெல்லாம் மிகக்கூடாது? எட்டு பத்து என்ற எண் பெயர் தவிர மத்த இதுலயும் மிகக்கூடாது. பெயர் தவிர இங்க வரும், பெயர் தவிர மத்த எங்கேயும் மிகக்கூடாது. ஒரு புத்தகம், மூன்று கோடி, இங்கெல்லாம் மிகக்கூடாது. ஆனா பத்து எட்டுல மிகும் பாருங்க, எட்டு தொகை இங்க மிகும். எட்டு பத்து தவிர மத்த எதுலயும் மிகாது. என்ன பெயர் இருந்துச்சுன்னா பத்து பாட்டு, பத்து கோடி அங்கெல்லாம் மிகும். எட்டு கோடி, எட்டு கோடின்னு வந்தா மிகும், பத்து கோடின்னு வந்தா மிகும். ஆனா எங்க மிகக்கூடாது? மத்த என்ன பெயர், ஒரு புத்தகம், மூன்று கோடி, அப்புறம் இரண்டு பை, இரண்டு பை அங்கெல்லாம் மேற்கூடாது. அப்புறம் ஐந்து, இப்போ ஐந்து கோடி அங்கேயும் மேற்கூடாது. ஐந்து லட்சம் அங்கே ஐந்து லட்சத்துக்குள்ள வரக்கூடாது. ஏன்னா ஐந்து லட்சங்கிறது அது வந்து என்னது கிடையாது. ஐந்து லட்சம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இது வல்லின எழுத்தே கிடையாது, அதனால இங்க சொல்லக்கூடாது. ஐந்து பட்டம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஐந்து பட்டம் இங்க என்ன பண்ணக்கூடாது? மிக ஐந்து பட்டம்னு வரக்கூடாது, வரக்கூடாது. அதே மாதிரி பெயரெச்ச விகுதியில வரக்கூடாது. வந்த பையன், சென்ற பெண், இதுல எல்லாம் என்ன வரக்கூடாது? பெயரெச்ச விகுதியில வரக்கூடாது. பெயரெச்ச விகுதியெல்லாம் எதுல சொல்லுவோம்? ஒரு முற்று பெறாத வினைச்சொல் ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் பெயரெச்சம். அதே வினைச்சொல்லை கொண்டு முடிந்தால் வினையெச்சம். முற்று பெறாத வினைச்சொல் வினைச்சொல்லை கொண்டு முடிந்தால் வினையெச்சம். முற்று பெறாத வினைச்சொல் பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் பெயரெச்சம். சரி, அதே பாருங்க, பெயரெச்ச விகுதியில மிகாதுன்னு சொல்லிட்டோம். அதுவே ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்துல மிகும், அது மிகும், அது மிகதை பத்தி நம்ம சொல்லல. அடுத்தது வினையெச்சத்துல படி அப்படின்னு முடியறதுல மிகாது. வரும்படி கூறினான், போகும்படி சொன்னான், போகும்படி சொன்னான் அப்படின்னு வரணும், இச்சு வரக்கூடாது. சரி, வியங்கோள் வினைமுற்றுல கா ஏ ஏர்ல வரக்கூடாது. வாழ்க தமிழ், வருக இங்கே. சரி, வருக தமிழ் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த இடத்துல எதை வரணும்? ஆஹ் சரி, இந்த இடத்துல வாழ்க தமிழ் இது மட்டும் வச்சுக்கோங்க, இதான் கரெக்டா இருக்கு. வாழ்க தமிழ். சரி, வளர்க தமிழ் அதுலயும் வரலாம். வளர்க தமிழ் அங்க வரக்கூடாது, அங்க இந்த இங்க வரலாம்னு சொல்றேன். வாழ்க தமிழ் இங்க இத்து வரக்கூடாது. இதுக்கு இன்னொரு உதாரணம் தான் வளர்க தமிழ்னு சொல்றேன். அங்கேயும் என்ன பண்ணக்கூடாது? வளர் வரக்கூடாது, வளர்க. சரி, அடுத்து விழித்தொடர். இதுல கந்தா வா, முருகா கேள், இதெல்லாம் விழித்தொடர். விழினா என்னது? அழைத்தல் பொருள் இருக்கிறது. விழினா அழைத்தல்னு பேரு. அழைத்தல் பொருள் இருக்கிறதுலயும் வரக்கூடாது. அப்ப எழுவாய் தொடர்ல வரக்கூடாது. குதிரை தாண்டியது இங்க வரக்கூடாது. இப்போ ஒரு பெயர் சொல்லு என்ன பண்ணியிருக்கோம்? பெயர் சொல்லு எழுவாய் ஒரு வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அதுக்கு பேர் தான் வந்து எழுவாய் தொடர்னு பேரு. வினைமுற்றை கொண்டு முடிஞ்சிருக்கு. சரி, தாண்டியது, குதிரை தாண்டியது இத்து வரக்கூடாது. கிளி பேசும், கிளி என்ன பண்ணும்? பேசும். சரி, அதான் எழுவாய் தொடர். இப்ப கிளி என்ன பண்ணும்? பேசும். அந்த எழுவாய் செயலை செஞ்சிருக்கும், அதுதான் எழுவாய் தொடர்னு பேரு. குதிரை என்ன பண்ணிருக்கு? தாண்டி இருக்குது. எழுவாய் இது பயனிலை, என்ன பண்ணிச்சு? தாண்டி இருக்கு. சரி, கிளி பேசும். பாரி தந்தார், அங்கே இத்து வரக்கூடாது, எழுவாய் தொடர்ல வரக்கூடாது. அதே மாதிரி உம்மை தொகையிலையும் வரக்கூடாது. தாய் தந்தை, தாயும் தந்தையும் அப்படின்னு அர்த்தம். உம்மை தொகைன்னா என்ன? நடுவுலையும் கடைசியிலையும் உம்மைங்கிற எழுத்து மறைஞ்சு வந்தா அதுக்கு பேரு உம்மை தொகை. அப்ப தாயும் தந்தையும் வரும் இங்க. அங்க வந்து என்ன பண்ணக்கூடாது? தாய் தந்தைன்னு எழுதக்கூடாது. இங்க இத்து போட்டு எழுதக்கூடாது. தாய் தந்தை. இரவு பகல்ல இரவு பகல் அப்படின்னு எழுதக்கூடாது, இரவு பகல் அப்படின்னு தான் எழுதணும். அடுத்து வினை தொகையில பாருங்க, வினை தொகையிலையும் மிகக்கூடாது. வளர்பிறை, வளர்பிறை, வளர்கின்ற பிறை, வளரும் பிறைன்னு அர்த்தம். அப்ப வளர் இப்பு இங்க வரக்கூடாது.
சரியா? முதல்ல எப்படி இருக்கும் வினைத்தொகையில? முதல்ல என்ன தொகை என்ன சொல் இருக்கும்? வினை சொல் இருக்கும். சரியா? பின்னாடி பெயர் சொல் இருக்கும். வளர் செல்வன், திருவளர் செல்வன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அங்க வளர் இச்சு செல்வன் வரக்கூடாது, திருவளர்ச்சி செல்வன் வரக்கூடாது, இச்சு வரக்கூடாது. பல முதிர்ச்சோலை, அங்கேயும் இச்சு வரக்கூடாது, முதிர்ச்சோலை இங்கேயும் இச்சு வரக்கூடாது. சரியா? முதிர்ச்சோலை, முதிர்கின்ற சோலை, முதிரும் சோலை அப்படின்னு சொல்றது அது வந்து வினைத்தொகை, அதனால அங்க வரக்கூடாது. இரட்டை கிளையிலும் வரக்கூடாது, அடுக்கு தொடரையும் வரக்கூடாது. இரட்டை கிளையில பாருங்க, சலச்சல அப்படின்னு வரக்கூடாது, கலக்கல அப்படின்னு வரக்கூடாது, தடத்தடன்னு வரக்கூடாது, சலசல கலக்கல தடத்தட வரக்கூடாது. அடுக்கு தொடரையும் வரக்கூடாது. தீ தீ தா தா பாம்பு பாம்பு அப்படின்னு எல்லாம் சொல்றோம். இங்கெல்லாம் என்ன வரக்கூடாது? தீ தீன்னு இத்து வரக்கூடாது, தாத்தால வருது. அப்போ இரட்டை கிளையும் வராது, அடுக்கு தொடர்லையும் வராது. சரியா? அடுத்து போன்ற அப்படிங்கிறது சொன்னோம், போன்றக்கு பின்னாடி வராது. கம்பரை போன்ற கவிஞர் யார் அப்படின்னு கேட்கிறோம். இங்க வரும். இங்க ஏன் வரும் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருபு இரண்டாம் வேற்றுமை தொடர்ல மிகும், அதனால இங்க வந்துச்சு. எந்தெந்த வேற்றுமை தொடர்ல மிகாதுன்னு சொன்னோம். எந்தெந்த வேற்றுமை தொடர்ல மிகாது? மூணு அஞ்சு ஆறுல மிகாது. மீதி எல்லாம் என்னது? ரெண்டுல இருந்து வச்சுக்கோங்க, ரெண்டு நாலு ஏழு இதுல எல்லாம் மிகும். சரி, இதுதான் வந்து என்ன அர்த்தம்னா வல்லினம் மிகா இடங்கள். வல்லினம் மிகா இடங்கள் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. வல்லினம் மிகா இடங்கள் பாத்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. அதுக்கப்புறம் வந்து வல்லினம் மிகும் இடங்கள் உங்களுக்கு ஈஸியா தெரிஞ்சது. எது இதெல்லாம் மிகாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதை நீங்க படிச்சுக்கிட்டீங்கன்னா மிகும் இடங்களை பத்தி பாத்துக்கலாம். இதுதான் வந்து உங்களுக்கு பொது இலக்கணம். பொது இலக்கணம் எல்லாம் நான் முடிச்சிட்டோம். அணி அணி முடிச்சுட்டு பொது இலக்கணம் முடிச்சாச்சு. அப்போ இலக்கணம் வந்து உங்களுக்கு இலக்கண பகுதி எல்லாமே முடிச்சாச்சு. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, பொது இலக்கணங்கள் எல்லாம் முடிச்சாச்சு. இதுல இருந்து உங்களுக்கு கேள்விகள் கேட்கப்படும். நீங்க வந்து இதுக்கான பயிற்சி நீங்க எடுக்கணும். இதெல்லாம் படிச்சுட்டு வந்து நீங்க இதுக்கான பயிற்சி எடுக்கணும். அதுக்கான கேள்வி எல்லாம் கேட்பாங்க.
TNPSC TET TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.